Hi guys, welcome to YV Studios. நான் உங்கள் வெங்கி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு வெடிலாம் போட்டு கறிலாம் சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சரி ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேக்குறீங்களா? என் ட்ரெஸ்ஸை பார்த்தால நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கருப்பு படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்திருக்கு. ஸோ அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாங்கு சாதாரண மூட்ல இல்ல, காட் மூட்ல இருக்குது. ஸோ கண்டிப்பா பயங்கரமா இருக்கும்னு நம்புறேன். நம்ம சாயோட மியூசிக்ல அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது. ஸோ வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம்.
Baby, Daddy's home.
3 2 1. Sai அப்படின்னாக்க மியூசிக்கல். Suriya Karuppu RJ Balaji. Prema வருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ செம ஃப்ரெஷ்ஷா இருக்காருங்க தலைவர். சுத்தி போடு கண்ணு போடுமா. கருப்பு. பா செம்மையா இருக்காருங்க. கிட்ட இப்ப செம்மையா இருக்குது. இது எப்படி இந்த மெர்சல் படத்துல வந்து ஒரு அதே மாதிரியே இருக்குது. அந்த பிளாக் ட்ரெஸ், அந்த ரெட் ட்ரெஸ்ன்னு செம்மையா இருக்குதுங்க. பாப்போம். நல்ல ஒரு பல்பொடி. ஆ பிரேம பாருங்க. ஓ செம்ம அந்த அந்த சுருட்டு பயங்கரமா இருக்குது. கண்ணாடி அந்த கெட்டப்பே செமையா இருக்குது. தீபாவளிக்கு வந்திருக்கணுங்க, தீபாவளிக்கு வந்திருக்கணும். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வா வீட்டு செம்ம பிளாஸ்டிங் சூன் வெடிக்க ரெடியா இருக்குது. தீபாவளிக்கு வந்திருக்கணும், சம்பவமா இருக்கும். ஆனா நம்ம ஒண்ணு சொல்லக்கூடாது, ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் அண்ட் ஒரு சாங் வந்து வந்திருக்குது. First single, the name is சாய்ங்க. பிரிச்சுட்டாரு மனுஷன். நான் ஒரு சின்ன தப்பு போட்டேங்க. எப்படின்னா, நம்ம அந்த ஊரு பிளட்டை பார்த்து, நம்ம பசங்க தான் வெடி போட்டிருக்காங்க, நம்ம ஊரு பிளட்டை பார்த்துட்டு சரி அந்த மாதிரி ஒரு சாங்கை எதிர்பார்த்தேன். இது எனக்கு என்ன ஃபீல் கொடுத்ததுன்னா, சிங்கம்ல ஏ நாலு காலு பச்சலிலே
ரெண்டு கண்ணு மெச்சலிலே.
அந்த ஃபீல் கொடுத்துச்சு. பிடிச்சாருங்க, பயங்கரமா இருக்கு. அடி காட் மோட், நார்மல் மோடே இல்ல, god mode, very mode, beast mode. பட்டை ரைட்டாப்ல சூர்யா சாரே செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்காருங்க. எனக்கு சூர்யா சார் பொதுவாகவே என்ன சொன்னா, அந்த கமர்ஷியலான சூர்யா சார் ரொம்பவே பிடிக்கும். இந்த வேலு, இந்த வந்து இந்த என்ன பண்ண சிங்கம் எல்லாமே அந்த ஒரு கிளாசியா, அந்த டைலாக், அந்த லுக், அந்த வேட்டி கட்டுற அந்த அந்த மனுஷன் ஃப்ரேம், அந்த ஹைட், அவரு இதுவே எப்படின்னா ஒரு ஒரு தரமான ஒரு தமிழ மாதிரி இருக்கும். லுக்கு வந்து வயசு அந்த வேட்டி கட்டி அப்படி செம கிளாசியா அழகா இருப்பாரு. அதே ஃப்ரேம் இங்கேயும் இருக்குது. ஆனா எக்ஸ்ட்ரா ஒண்ணு ஒரு சுருட்டு, அந்த சுருட்டு வந்து செமையாவே இருந்துச்சு. ஏன் வந்து நான் சொல்றேன் சுருட்டு சொல்றேன்னா, வந்து டீசர்ல பார்க்கணும் அப்படி ஒன்றும் தெரியல. பட் இதுல பார்க்கும்போது அந்த ஃப்ரேமை வந்து நிரப்பிருக்காருங்க. RJ Balaji sir நீ தான் அடுத்த மாஸ் காட்ட போற. கண்டிப்பா பயங்கரமா இருக்க போகுது. இவ்வளவு நாள் கண்டென்ட்ல சூர்யா பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு, இப்ப கமர்ஷியலா இறங்கிட்டாரு. இறங்குனா என்ன ஆகும்னு பார்க்க போறோம். ஆர்ஜே பாலாஜி உங்களை நம்பிதான் இருக்கும், கண்டிப்பா வெறித்தனமா இருக்கும் நம்புறேன். நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட 100 மடங்கு சாங் வந்து வேற மாதிரி. சாய் அபியங்கர் வேற மாதிரிங்க. நீங்க தாங்க நெக்ஸ்ட் பிக் திங். படம் மட்டும் செமையா கொடுத்துருங்க, நெக்ஸ்ட் பிக் திங்கு நீங்க தான் நெக்ஸ்ட் பிக் திங்கு. சரி ஓகேங்க, நீங்க ஜாலியா தீபாவளி கொண்டாடுங்க சாங்கை கேட்டு. நம்ம இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then bye.
கற்பூரங்காட்டி கண்ணில் ஒத்திக்கிற சாந்தமான சாமி இல்ல, மனசார வேண்டிட்டு மிளகா அரைச்சா உடனே நியாயம் கொடுக்கிற முரட்டுத்தனமான சாமி.